அடுத்து பேசவிருக்கும் தலைவர் His Grace Sankha Dhari Prabhu. His Grace Sankha Dhari Prabhu, Madurai, Tamil Nadu area zonal secretary, தென்னகத்து zonal secretary, ISKCON பியூரோவில் உள்ள ஒரு தலைவர். அவர் செக்யூலர் வேர்ல்ட் இஸ்கான் பல இடத்தில் பேசியுள்ளார், சொற்பொழிவாற்றியுள்ளார். இன்று அவர் ஒரு மிக முக்கிய தலைப்பை பற்றி பேசப் போகிறார். வைஷ்ணவ சங்கம், வைஷ்ணவ சங்கத்தின் முக்கியத்துவம் என்ன? The importance of Vaishnava Sangha. So it's our great privilege that we are starting with this auspicious topic. நமது பாக்கியம், இந்த ஒரு தலைப்பில் நாம் குரு ஆக்ஞாவின் முதல் சொற்பொழிவை தொடங்குகிறோம். So can we all please welcome His Grace Sankha Dhari Prabhu with a loud Gauranga. Gauranga!
Om அஜானதிமிரந்தஸ்ய ஞானாஞ்சனசலகயா சச்சுரநிமித்தனேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ கிருஷ்ண சைதன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதர சிவாசாடி கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே கிருஷ்ணா. First of all, I take the blessings of all senior Vaishnavas. So many sannyasis, around seven sannyasis are there, including Guru Maharaj eight and all those things, and all the other senior Vaishnavas and devotees. Take the blessings to be on the line of our parampara, give this talk. Second thing, I want to thank all these devotees who have come here to this function. After two thousand seventeen, this is second function.
Hare Krishna. முதற்கண்ணாக உங்கள் அனைவருக்கும் நாங்கள் வரவேற்கிறோம். குரு மகாராஜுக்கு அஹ், ஜெய். இந்த I I just join can.
Now, the topic it's given to me is Vaishnava Sangha.
எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு வைஷ்ணவ சங்கத்தை பற்றி.
Vaishnava Sangha, Vaishnavas are merciful, but Vaishnava Sangha is very bitter
வைஷ்ணவர்கள் ரொம்ப கிருபை வாய்ந்தவர்கள். வைஷ்ணவ சங்கம் அதை விட உயர்ந்தது.
because it depends on the way it is being taken.
நம்ம எப்படி எடுத்துக்கிறோமோ அதை பொறுத்து வைஷ்ணவ சங்கம் நமக்கு வேலை செய்யும்.
It's very good. Initially it may be little bitter, but it is doing good.
அது ரொம்ப நல்ல விதமான பக்தி தொண்டு.
It's initially bitter, but little good.
Initially அது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். அது அதை விட சுவையானது.
Actually, there are many things how Sadhu Sangha I felt in my life, very important. First, let me start our Guru Maharaj.
என்னுடைய வாழ்க்கையில் நிறையா வைஷ்ணவ சங்கத்தை நான் அனுபவிச்சிருக்கேன். நான் முதல் முதலாக குரு மகாராஜோட இருந்த என்னோட சங்கத்தை பற்றி நான் சொல்கிறேன்.
Sometimes the Sangha will not be always sweet.
சங்கம் எப்பொழுதுமே வந்து வீக்காகவே இருக்காது.
I remember when I was about to take Diksha around more than thirty years back. And uh, Guru Maharaj asked, generally you will ask what do you want before Diksha.
முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நான் தீட்சை வாங்க போகிறதுக்கு முன்னாடி குரு மகாராஜ் வந்து உனக்கு என்ன வேணும்னு என்கிட்ட கேட்டார்.
I told Guru Maharaj, I want Diksha.
Guru Maharaj நான் சொன்னேன், குரு மகாராஜ் எனக்கு தீட்சை கொடுங்கன்னு நான் கேட்டேன்.
Are you qualified? Guru Maharaj asked me.
நீ அதுக்கு தகுதி வாய்ந்தவனா அப்படின்னு என்கிட்ட கேட்டார் குரு மகாராஜ்.
Normally those days when you go for Diksha, they tell now also four regulatory principles and sixteen round chanting.
அப்போல்லாம் வந்து அப்பையும் இப்பையும் கூட தீட்சா வாங்க போனோம்னா பதினாறு மாலை ஜபம் செய்யணும், நாலு சட்டத்திட்டங்கள் கடைபிடிக்கணும்.
Then I told, yes, Guru Maharaj, I am qualified.
நான் உடனே சொன்னேன், ஆமாம் குரு மகாராஜ் நான் குவாலிஃபைட் தான் சொன்னேன்.
Without a second delay, I said, then you are disqualified.
அடுத்த நொடியிலேயே குரு மகாராஜ் சொன்னார், அப்படின்னா நீ வந்து குவாலிஃபை ஆகலை அப்படின்ட்டார்.
I understood how to behave with a Vaishnava and a Guru in a Sangha, how to take it.
அப்போ தான் எனக்கு புரிஞ்சுது ஒரு வைஷ்ணவ சங்கத்தில் நாம் நம்மை எப்படி நடத்தி கொள்ள வேண்டும் என்று.
That is my beginning days. And like we need to approach a senior devotees, Vaishnavas and Guru in a very, very humble mood. Then only you can understand what they are talking.
அது என்னுடைய ஆரம்ப கால நிலைமை. அப்பொழுதுதான் எனக்கு புரிந்தது, ஒரு தூய பக்தர் வைஷ்ணவர் குருவிடம் நாம் எப்படி பணிவாக நடந்து கொள்ள வேண்டும் என்று அப்போ தான் எனக்கு புரிந்தது.
Vaishnavas are mercy, that mercy comes sometime at shouting.
வைஷ்ணவர்கள் கருணை வாய்ந்தவர்கள். சில சமயம் அவங்களுடைய கோபத்தின் மூலமாகவும் அவங்களுடைய கருணை நமக்கு வெளிப்படுத்துவார்கள்.
Go read Prabhupada books and lectures, you can hear always he tells rascal.
நீங்கள் பிரபுபாதர் புஸ்தகத்தில் படிச்சீங்கன்னா நிறையா இந்த மாதிரி தருணங்களை நீங்கள் நேரிட தேடும்.
Somebody asked Prabhupada, why you call rascal? Often use the word rascal. Prabhupada told, Krishna tells Muda, I am translating into rascal.
யாரோ பிரபுபாதர் கேட்டாங்க, ஏன் பிரபுபாதர் நீங்கள் எல்லா இடத்துலையும் நீங்கள் ராஸ்கல்ங்கிற வேர்டை யூஸ் பண்ணுறீங்க? அதுக்கு பிரபுபாதர் சொன்னாராம், கிருஷ்ணர் வந்து மூடா அப்படின்னு சொல்கிறார், அதை நான் வந்து மொழிபெயர்த்து ராஸ்கல்னு சொல்கிறேன், அவ்வளோதான் அப்படின்னு சொன்னார்.
That is the mercy of the Vaishnavas.
அது ஒரு வைஷ்ணவருடைய கருணை.
That is the association they give it us.
அந்த மாதிரி அந்த கருணையின் மூலமாக நமக்கு அவங்க சங்கம் கொடுக்குறாங்க.
Not that everyone will give all sweet association what you want.
எப்பொழுதுமே ரொம்ப இனிப்பாக ஆனந்தமாக சங்கம் கொடுக்கணும் தேவையில்லை.
Medicine need not be always sweet.
மருத்துவம் வந்து எப்பொழுதுமே இனிப்பாக இருக்கணும்னு தேவை கிடையாது.
In Vaishnava Sangha, we are getting medicine.
வைஷ்ணவருடைய சங்கத்தில் நமக்கு வந்து ஆன்மீகத்துக்கான மருந்து கிடைக்கப்படுகிறது.
This is one level.
இது ஒரு த ஒரு தலை, ஒரு level.
There is other levels. By observing the Vaishnavas, we can learn.
ஒரு வைஷ்ணவருடைய குணாதிசயத்தை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு இன்னொரு பதம்.
I remember once I was in a bureau meeting in Juhu, Mumbai.
எனக்கு ஞாபகம் இருக்குது, ஒரு முறை மும்பையில் ஜூஹு பியூரோ மீட்டிங்கில் இருந்தபொழுது
Then I was, that after the Bhagavatam lecture, the meeting started earlier.
Bhagavatam class முடிஞ்ச உடனே அன்றைக்கி மீட்டிங் கொஞ்சம் சீக்கிரமாகவே ஆரம்பிச்சிருது.
Then everybody has to go and take Charnamritam before going to take Prasadam.
So பிரசாதம் வாங்க சாப்பிட்றதுக்கு முன்னாடி சரணாமிரதம் வாங்க வேண்டியிருந்தது.
And uh, some uh, volunteers, they came and told, please, Prabhu Maharaj, please come, all of you come take and Charnamritam in the, uh, don't come by the line, come before.
அங்கே இருந்த பக்தர்கள்லாம் எங்களை வந்து லீடர்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் கொஞ்சம் முன்னாடி வாங்க, முன்னாடி வந்து சரணாமிரதம் வாங்கிக்கிட்டு போங்கன்னு சொன்னாங்க.
But the thing is, I found one Prabhupada disciple, very senior devotee in the bureau, he didn't agree.
அந்த சபையில் வந்து ஒரு சீனியர் பிரபுபாத் பக்தர் வந்து அந்த வேண்டுகோளுக்கு இணங்கவில்லை.
When he was forced finally, he was around hundred people in the queue, he was showing everybody request and went and took.
அவரை வந்து வற்புறுத்தி நீங்கள் முன்னாடி வாங்க சரணாமிரதம் வாங்கன்னு சொன்னபோது அந்த நூறு பேரை தாண்டி போகிறோங்கிற வருத்தத்தில் ஒவ்வொருத்தரையும் காலில் விழுந்து பணிவாக வந்து வணக்கம் சொல்லி அப்புறம் போய் சரணாமிரதம் வாங்க போனார்.
This is the Vaishnava Sangha, you can learn from them.
இதுதான் ஒரு வைஷ்ணவ சங்கம். ஒருத்தரை பார்த்து வைஷ்ணவருடைய சுபாவத்தை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்க முடியும்.
And therefore Vaishnava Sangha, one level by mercy, causeless mercy, Vaishnava instructors, by activities, and second level, by their activities, we can learn from them.
வைஷ்ணவ சங்கத்தில் சில சமயம் வைஷ்ணவர்கள் நமக்கு உபதேசம் செய்து நம்மளை திருத்துவாங்க. சில சமயம் அவங்களுடைய செயல்களை பார்த்து நாமே திருந்த வேண்டும்.
Sometimes uh, Vaishnavas give us directions also.
வைஷ்ணவர்கள் நமக்கு சரியான வழிகாட்டிகளாகவும் இருக்கிறார்கள்.
And I remember when I was about to get married, I told Guru Maharaj, I am going to get married.
எனக்கு திருமணமாக தருணத்தில் நான் குரு மகாராஜ்கிட்ட போய், குரு மகாராஜ் நான் வந்து திருமணம் செய்துக்க போகிறேன் அப்படின்னு சொன்னேன்.
It is, it is again thirty years back.
முப்பது வருஷத்துக்கு முன்னாடி.
Then Guru Maharaj told, I am only Jnani. Madhu Pandit is Vigyani.
அப்போ வந்து குரு மகாராஜ் சொன்னாராம் வந்து நீ ஒரு ஞானி, மது பண்டிட் நான் விஞ்ஞானி.
No, no, Guru Maharaj,
ஓ குரு Maharaj sir நான் ஞானி, மது பண்டிட் பிரபு விஞ்ஞானின்னு சொன்னார்.
because he didn't go through the family life, but Madhu Pandit went through the family life.
So Guru Maharaj எதுக்காக சொன்னார்னா, நான் வந்து குடும்ப வாழ்க்கையின் அனுபவத்தை அனுபவித்ததில்லை. ஆனால் மது பண்டிட் பிரபு அதை அனுபவிச்சிருக்கார்.
Therefore, different types of instruction, different ways I have got it. And Maharaj is so much humble also. Sometimes I remember ninety-seven or ninety-eight that a safari came for Madurai. Marichi Prabhu remembers. ninety-seven or ninety-eight, I don't remember.
Guru Maharaj வந்து
ninety-seven, ninety-six, ninety-seven safari came here. No, ninety-seven I think. Sorry, I
Guru Maharaj வெவ்வேறு தருணங்கள் வெவ்வேறு விதமாக உபதேசம் செய்தார். ரொம்ப சில சமயம் பணிவாகவும் எனக்கு நைன்டி செவன் நைன்டி எயிட்ல ஒரு சபாரியுடைய அனுபவம் ஞாபகத்துக்கு வருகிறது.
And that was my beginning days in Madurai.
அப்பதான் நான் மதுரைக்கு வந்து ஆரம்ப காலத்தில் பிரச்சாரம் பண்ணுறதுக்காக வந்திருந்தேன்.
And we have arranged a nice program within Meenakshi Temple.
Meenakshi கோவிலுடைய வளாகத்தில் ஒரு நல்ல ஒரு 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 ப்ரோக்ராம் ஏற்பாடு செய்திருந்தோம்.
This Madurai is a very big village.
Madurai வந்து ஒரு பெரிய ஒரு நகரம், ஒரு ஒரு கிராமம்.
Because they still they follow a lot of etiquette.
இந்த நாள் வரைக்கும் இன்னும் மக்கள் கலாச்சாரத்தை நல்லா கிரகிச்சு அதை வாழறாங்க.
And in the stage, Guru Maharaj, Maharaj and the sitting, all Safari Prabhu, Safari Maharaj is on the stage.
அந்த ஸ்டேஜ் ஏற்பாடு பண்ண ஸ்டேஜ்ல ஸ்டேஜ்ல குரு மகாராஜ், பாபா மகாராஜ், சீனியர் டிவோட்டிஸ்லாம் இருந்தாங்க. ஒரு பக்கம் சஃபாரி பிரபு, ஒரு பக்கம் சஃபாரி மாதாஜிஸ்லாம் உட்காந்துருக்காங்க.
Guru Maharaj is asking me whether you should do Kirtan or Bhajan.
Guru Maharaj கேட்டாராம், நான் கீர்த்தன் பண்ணணுமா பஜன் பண்ணணுமா அப்படின்னு கேட்டார்.
I was so novice, I didn't understand the difference between bhajan and kirtan.
எனக்கு அந்த சமயத்தில் வந்து புரியப்படலை. அப்படின்னா பஜன் கீர்த்தன் என்ன வித்தியாசமே எனக்கு அப்ப புரியப்படலை.
Because he always wants to keep the local custom and so that doesn't affect the local custom.
Guru Maharaj எப்பொழுதுமே எங்க போய் பிரச்சாரம் பண்ணாலும் அந்த லோக்கல் கலாச்சாரத்தின் அடிப்படையில் பிரச்சாரம் பண்ணணும் என்று விரும்புவார்.
Then without understanding, I told Kirtan.
Guru Maharaj எதுக்காக இந்த கேள்வி கேட்கிறாருன்னு புரிஞ்சுக்காம குரு மகாராஜ் கீர்த்தன் பண்ணுங்க அப்படின்னு நான் சொன்னேன்.
And, and,
பிரபு சொன்னாரு, குரு மகாராஜ் கீர்த்தன் பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன்.
and Marichi Prabhu and all Maharaj the same heavy kirtan dancing and all that thing.
So ஸ்டேஜில் வந்து மரிசி பிரபு, மாதாஜி பிரபு எல்லாரும் வந்து பெரிய கீர்த்தனை டான்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
It is ninety-seven. ninety-seven.
Ninety seven அந்த காலத்தில்.
And but people accepted it. Come on, Guru's blessing.
ஆனால் மக்கள் வந்து இந்த கலாச்சாரத்தை வந்து வித்தியாசமாக இருந்தாலும் மக்கள் அதை ஏற்றுக்கிட்டாங்க.
And therefore, this is the type of instruction many times Guru Maharaj. And sometimes one of the safari or something, Guru Maharaj came for a program, for public program.
ஒரு ஒரு முறை ஒரு சஃபாரி ப்ரோக்ராமோ ஏதோ பப்ளிக் ப்ரோக்ராமோ குரு மகாராஜ் வந்திருந்தார்.
And he Asked whether I should wear turban or what should I wear, is it acceptable?
Guru Maharaj யூஸ்வலாக வந்து ரத யாத்திரை போகும்போது இந்த நமக்கே இப்படி அந்த டர்பன் போடுவார், அதை போட்டுக்கலாமா வேண்டாமா அப்படின்னு பிரபுகிட்ட கேட்டார்.
I told him, no, Maharaj, it's good, you can wear it.
இந்த கலாச்சாரத்தை வந்து ஏற்றுப்பாங்க குரு மகாராஜ், நீங்க போட்டுக்கலாம் அப்படின்னு நான் சொன்னேன்.
But you learn, I am so insignificant before Guru Maharaj.
Guru Maharaj முன்னாடி எனக்கு அந்த மாதிரி யோகியதை கிடையாது, இருந்தாலும் குரு மகாராஜ் என்கிட்ட கேட்டு இந்த கலாச்சாரத்துக்கு ஒத்து போகுமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டேன்.
I learned the culture from him till today I follow him.
இன்று இன்று வரை குரு மகாராஜிடமிருந்து நான் கலாச்சாரத்தை கற்றுக்கொள்கிறேன்.
Every place where I go, first I check with the local devotees whether it is acceptable or not.
எங்க குரு மகாராஜ் பிரச்சாரத்துக்கு போனாலும் அங்க இருக்கிற லோக்கல் பக்தர்கள் கிட்ட கேட்டு அந்த லோக்கல் கலாச்சாரம் என்ன அப்படிங்கிற குரு மகாராஜ் தெரிஞ்சுக்கணும், அது மாதிரி பிரச்சாரம் பண்ணணும்னு ஆசைப்படுவார்.
This is the way we need to learn from Vaishnavas.
இப்படிதான் நம்ம வந்து ஒரு வைஷ்ணவர்கள் கத்துக்கணும்.
Don't think everything has to be written in a book and given, given as a lecture.
எல்லாமே புஸ்தகத்தையோ எழுதி கொடுத்தோ யாரும் சொல்லித்தர முடியாது.
Take it to heart by hearing the word, take it to heart by seeing their activities.
அவருடைய வார்த்தையை கேட்டு நம்ம உள்ள உள்வாங்கிக்கணும், அவங்க செயல்களை பார்த்து உள்வாங்கிக்கணும்.
Don't feel bitter when they are shouting.
அவங்க எப்பயாவது நம்ம வந்து திருத்தணுங்கிறதுக்காக அவங்க சத்தமா நம்மளை வந்து அதட்டினாலும் அதுக்காக வருத்தப்படக்கூடாது.
They are merciful to us by shouting at us.
அவனுடைய அதட்டுதலும் அவனுடைய கருணை நம்ம மேல வருதுங்கிற மாதிரி தான்.
Because they don't have any reason to shout to us.
அவங்க வந்து தேவையில்லாம நம்மகிட்ட சத்தம் போட மாட்டாங்க.
Only out of their causeless mercy to help us they are shouting at us.
அவனுடைய அளவில்லாத கருணை காரணத்தினால் மட்டுமே அவங்க அந்த மாதிரி நம்ம மேல அன்பு காட்டுறாங்க.
This is just a wonderful way we need to take association of devotees.
இது வந்து ஒரு அருமையான வழி. ஒரு பக்தனுடைய சங்கத்துல இந்த மாதிரி அருமையான பாசம் கலந்த ஒரு அனுசரணை வந்து நம்ம பக்தியில வளர்றதுக்கான வாய்ப்பு தருது.
When you take this association, go in a very humble mood without ego.
இந்த மாதிரி ஒரு பாவனையில நம்ம வந்து ஒரு சங்கம் வச்சுட்டா நம்ம வந்து நம்மளுடைய அகங்காரத்தை அழித்து நம்ம பக்தியில் வளர முடியும்.
And that way, now we are very fortunate enough to have so many people, group of Vaishnavas here.
நீங்க இந்த மாதிரி வைஷ்ணவர்கள் கருணையினால இவ்வளவு பெரிய சங்கம், இவ்வளவு பெரிய பிரச்சாரம், நிறைய பக்தர்கள் வந்து கிருஷ்ண பக்தியில் ஆர்வம் காட்டுகிறார்கள்.
Take all their association positively.
எல்லாருடைய சங்கத்தையும் நமக்கு நம்முடைய பக்திக்கு அனுகூலியமாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
And once Guru Maharaj gave in ninety-one and ninety-two some lecture, he told when you approach a devotee, Or when you see something, take all positive things from it.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னோ தொண்ணூத்தி ரெண்டோ ஒரு பிரவச்சனத்துல குருமகாராஜ் சொல்றார், நீ எந்த ஒரு டிவோட்டியை பார்க்கையோ கேட்கிறையோ அவருடைய சங்கத்திலிருந்து என்ன நல்ல விஷயங்களோ அதை நீ கிரகிச்சுக்கணும் அப்படின்னு சொல்றார்.
At the same time, you become very comfort by thinking of your negative points.
அதே தருணத்தில் அடுத்தவருடைய நல்ல விஷயத்தை பார்க்கும்பொழுது நம்மகிட்ட என்ன வந்து சுதாரிச்சுக்கணும், சரி செஞ்சுக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து கூர்ந்து ஆழ்ந்து சிந்திக்க வேண்டும்.
But normally we do the other way.
ஆனா நம்ம வந்து நிறைய சமயம் வந்து இதை மாற்றி செஞ்சிருவோம்.
We always see others' negative points.
நம்ம அடுத்தவருடைய குறைகளை பார்த்துருவோம்.
We always think somebody should glorify our positive points.
யாராவது நம்ம வந்து நம்ம பாராட்டினா நம்ம வந்து உடனே கொஞ்சம் பெருமிதம் அடைஞ்சிருவோம்.
That will not help to our cause.
அது நம்முடைய ஆன்மீக வாழ்க்கைக்கு உதவாது.
And I am very happy Balaram Govinda Prabhu. He was in ninety-three onwards, I was already in ninety-three, ninety-four. But he was very hesitant to take Diksha.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுலேருந்து எனக்கு பலராம் கோவிந்தா பிரபு தெரியும். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அவரை பார்த்து. ஆரம்ப காலத்துல வந்து பலராம் கோவிந்தா பிரபு தீட்சா வாங்குறதுக்கு வந்து ரொம்ப யோசிச்சார்.
Up to ninety-seven, ninety-eight, he didn't want to take the Diksha.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு தொண்ணூத்தி எட்டு வரைக்கும் பிரபு வந்து தீட்சை வாங்காம தான் இருந்தார்.
But the mother was little strong, the Ramana Mataji.
Yamuna Mataji பிரபுவோட கொஞ்சம் ஆர்வம் ஜாஸ்தி காட்டினாங்க அந்த சமயத்துல.
And because they had a lot of hurdles in their house,
அவங்களுடைய குடும்பத்தை நிறைய நிறைய விதமான சுச்சுவேஷன்ஸ் வந்து அவங்க நேரிட கண்டது.
and they are combined family.
அவங்க ஒரு கூட்டு குடும்பமா இருக்காங்க.
And he, by their association, he has made almost whole brothers and their families, everybody has taken Diksha under him.
அப்ப இருந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் அவர் தன்னுடைய குடும்பம், அவங்களுடைய சொந்த பந்தங்கள் அத்தனை பேரையும் கிருஷ்ண கொண்டு வந்து சில பேருக்கு தீட்சையும் வாங்கி கொடுத்தாரு.
But he was tolerating him in the beginning.
ஆனா ஆரம்பத்துல நான் வந்து கொடுத்த அன்பு தொல்லைகளை அவர் வந்து பொறுத்து சகித்துக் கொண்டிருந்தார்.
First two, three years I go, go to his house, but I cannot take any Buddha Prasad.
நான் ரெண்டு வருஷம் அவர் வீட்டுக்கு போவேனே தவிர அவர் வீட்டுக்கு நான் பிரசாதம் சாப்பிட்டதே கிடையாது.
I'll give pranam and so arati and get.
நான் வீட்டுக்கு போவேன், ஆரத்தி பண்ணுவேன், கிளம்பி வந்துடுவேன்.
They do wonderful prasadam.
ரொம்ப அருமையா அவங்க வீட்டுல சமைப்பாங்க.
ஆனா problem they cook non-veg also.
ஆனா அந்த சமயத்துல நான் பிரச்சாரம் பண்ண போறல, அவங்க வீட்டுல வந்து மாமிசம் சமைச்சிருந்த காரணத்தினால நான் ஆரத்தி செஞ்சு சாப்பிடாம வந்துருவேன்.
I was very stubborn, you stop non-veg, then I'll take.
நான் ரொம்ப தீர்மானமா இருந்தேன், நீங்க என்னைக்கு மாம்சம் சமைக்கிறது நிறுத்துறீங்களோ அன்னைக்கு நான் உங்க வீட்டில் சாப்பிடுறேன்.
After two years, one day he brought all his family, including his grandmother.
ஒரு நாள் அவருடைய பாட்டியம்மா அவங்க எல்லா குடும்பத்தினரையும் பிரபு முன்னாடி அழைச்சு வந்தார்.
Everybody stood around twenty members.
ஒரு இருபது இருபத்தஞ்சு பேர் அவங்க குடும்பத்தில் இருக்காங்களா?
Everybody promised before the deity will not take non-veg.
எல்லாரும் வந்து பிரபு முன்னாடி ப்ராமிஸ் பண்ணாங்க, நான் இனிமே நான்வெஜ் சாப்பிட மாட்டேன்.
Then I started taking prasadam.
அதுக்கப்புறம் தான் பிரபு வீட்டில் நான் வந்து பிரசாதம் சாப்பிட ஆரம்பிச்சேன்.
But I became a very tough sorcerer.
ஆனா நான் பிரபுக்கு ரொம்ப கடுமையான வந்து ஒரு உபதேசத்தெல்லாம் கொடுத்துக்கிட்டே இருந்தேன்.
But after this training helped him to bring all the relatives and members to become devotees.
அப்ப கொடுத்த பயிற்சி இன்னைக்கு வந்து அவருடைய குடும்ப மக்கள் அனைவரும் கிருஷ்ண பக்திக்கு சாதகமாக இருக்கிறார்கள்.
Not only the relatives, there are also some samudaya.
Not only அவருடைய குடும்ப மக்கள் கூட அவங்க சமுதாயத்தில் இருக்கிற அத்தனை பேரையும் கிருஷ்ண பக்தி கொண்டு வரதுக்கான முயற்சியை வந்து பிரபு எடுத்து எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டார்.
And I am sure at least twenty percent will be from this community.
இந்த அசோசியேஷன் குறைந்தபட்சம் இருபதுல இருந்து முப்பது சதவீதம் வந்து பிரபுவோட பிரபுவோட சமுதாயத்தை சேர்ந்தவங்களா இருப்பாங்க.
And their community is very fond of everything okay, but except non-veg.
அவங்க எல்லாமே நல்லா பார்ப்பாங்க. ஆனா வந்து மாம்சம் சாப்பிடாம இருக்குன்னு சொன்னாங்கன்னா அவங்க லேசா கொஞ்சம் சிரமமா இருக்கும்.
But somewhat he achieved that.
ஆனா அந்த கடுமையான ஒரு முயற்சியும் பிரபு எடுத்து அதையும் சாதிச்சிட்டார்.
I hope the way I give tough association, he started giving tough association.
நான் எப்படி அவருக்கு வந்து கடுமையான பயிற்சி கொடுத்தேனோ அதே கடுமையான பயிற்சி அவர் சமுதாயத்துக்கும் அவரோட சமுதாயத்துக்கு கொடுத்து கிருஷ்ண பக்தி ஆகிறார்.
Depends on the toughness, it will take some more time.
அவர் எந்த அளவுக்கு அன்பையும் கடுமையான பயிற்சி கொடுக்கிறாரோ அந்த அளவுக்கு அது வரும், ரிசல்ட் வரும்.
Therefore, when you get association or when you give association, do not work immediately.
அதனால நம்ம என்ன என்ன யோசிக்கணும் அப்படின்னா, எந்த ஒரு சங்கத்தையும் சங்கம் கிடைச்ச உடனே பதில் எதிர்பார்க்கணும், ரிசல்ட் எதிர்பார்க்கணும்னு நினைக்கக்கூடாது.
And one day, first brother he took after twenty years Diksha.
அவருடைய முதல் பிரதர் வந்து இருபது வருஷம் கழிச்சு,
Then slowly all people fell down.
அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தரா வந்து கிருஷ்ண பக்தி வர ஆரம்பிச்சாங்க.
Almost uh, closely everybody has.
இப்போ அவங்க ஃபேமிலி எல்லாருமே கிருஷ்ண பக்திக்கு சாதகமாக இருக்காங்க.
And above all, he has such a strong hate to Guru Maharaj.
இது எல்லாத்தையும் மேல் பலராம் பிரபு அவர்கள் வந்து குருமகாராஜ் மேல இருக்கிற அன்பு, சரணாகதி ரொம்ப அற்புதமானது.
I know how much effectively he has to manage all these things.
இந்த ஒரு இந்த பிரச்சாரம் பண்றதுக்காக அவர் என்னென்ன கடினமான தருணங்கள்லாம் மேற்கொண்டது எனக்கு தெரியும்.
He does magic with the devotees, company things and doing so many magic.
அவர் வந்து பல்வேறு விதமான மாயாஜாலங்கள்லாம் செய்து செய்து தன்னுடைய காரியத்தை வந்து குரு மகாராஜுக்காக செய்கிறார்.
Somewhat Krishna service, Guru Maharaj service he is doing.
குரு மகாராஜ சேவைக்காக, கிருஷ்ணரோட சேவைக்காக அவர் எல்லா விதமான you know strategy use பண்றார்.
And the first time yesterday night I saw he was shouting at everybody. I never saw him shouting.
நான் முதல் முறையா நேற்று சாயங்காலம் தான் பலராம் பிரபு எல்லாரும் வந்து அஹ், சத்தம் போட்டு வேலை வாங்குறத நான் பார்த்தேன்.
I, I never saw him shout at anyone.
அவர் அப்படி வந்து சத்தம் போட்டு எல்லாரையும் வந்து சேவை செய்து பார்த்ததை நான் பார்த்ததே கிடையாது.
Therefore, he is using his shouting also for Krishna service.
அவர் அதனால என்ன தெரிய வருதுன்னா, தன்னுடைய பதவி, தன்னுடைய அதிகாரத்தையும் மக்களை வந்து கிருஷ்ணபக்தியில ஈடுபடுத்தணும் யூஸ் பண்றாங்கன்னு தெரியுது.
And they say, now please kindly forgive any of mistakes or any shortage or shortcomings in your arrangement. And in particular, Prasad Hall is a little smaller, I think. Uh, now he has made it some changes. Yesterday we are working on the Prasad Hall how to make it. And therefore, any other inconvenience, we are ready to serve you. Please tell us. Hare Krishna.
இந்த இந்த கன்வென்ஷன் ஏற்பாடுகளில் ஏதாவது குறைபாடு இருந்தால் எங்களை நீங்கள் மன்னிக்க வேண்டும். பிரசாதம் ஹால் கொஞ்சம் சின்னதாக இருக்குதுன்னு நினைச்சோம். ஆனால் இப்போ பலராம் பிரபு சொல்றாரு அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆயிடுச்சுன்னு. தயவு செய்து நீங்கள் வந்து ஏதாவது குறைபாடு இருந்தால் எங்கிட்ட சொல்லுங்க. நாங்கள் வந்து திருப்பி உங்களுக்கு சேவை செய்ய நாங்கள் ஆசைப்படுகிறோம்.
Please bless us to serve more and more.
எங்களை வந்து நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணுங்க, ஸோ that நாங்கள் வந்து உங்களை இன்னும் நிறையா சேவை செய்ய முடியும்.
His next brother Ramesh is,
பலராம் பிரபுடைய பிரதர் மிஸ்டர் ரமேஷ்,
he is a managing director.
அவர் வந்து தங்கமயில் குரூப்புடைய one of the directors.
Uh, and Prabhu also another Kumar. He is in service.
பிரபுடைய அடுத்த தம்பி குமார் பிரபுன்னு அவர் எங்களோட சர்வீஸ்ல இருக்கார்.
Their family is very humble family because my behavior long time. I heard some friction, but
அவங்க ரொம்ப பணிவான ஒரு குடும்பம். நான் சில சமயம் வந்து கடினமான பயிற்சி கொடுக்கறதுனால ரொம்ப தப்பா நினைக்காம அவங்க வந்து என்னை இன்னும் அனுசரணையாக வச்சுக்கிறாங்க.
somewhat Guru Maharaj mood is mass preaching, my mood is class preaching.
குருமாருடைய மூடு எப்பொழுதுமே மாசா எல்லாருக்கும் வந்து கிருஷ்ண பக்தி கொடுக்கணும்னு ஆசைப்படுவார். ஆனால் என்னுடைய பர்டிகுலர் பயிற்சி வந்து கிளாஸ் பயிற்சி, ஒருத்தர் வந்து ஸ்பெசிஃபிக்காக எடுத்து அவருக்கு வந்து பயிற்சி கொடுக்குறாங்க.
He is one of the class.
அவர் வந்து அந்த மாதிரி ஒரு கிளாஸ் டீச்சிங் கேட்டகரியில் வர்றார்.
He is doing the service by Guru's mercy.
குருவுடைய கருணையினால எல்லா சேவையும் செய்கிறார்கள்.
Thank you very much for
மிக மிக நன்றி. ஹரே கிருஷ்ணா.